இன்றைக்கி நம்ம கால்நடை மருத்துவமனைக்கு மாட்டை வந்து கூட்டிகிட்டு போக போகிறோம். அதனால் மாட்டை குளிப்பாட்டுறோம். ஏன் குளிப்பாட்டுறோம் அப்படின்னாக்கா, வெளியே போகும்போது சுத்தமாக போகணும்ல குளிச்சுட்டு. அப்படி இல்லை, மாட்டுக்கு சினை ஊசி போட போகிறோம். அதனால் மாட்டோட ஹீட்டு குறைஞ்சாதான் மாடு நல்ல சினை பிடிக்கும். இந்த வெயில் நேரத்தில் நம்ம போகிறதுனால மாட்டுக்கு இறப்பு வாங்காமல் இருக்கிறதுக்காக தண்ணி ஊற்றி கூட்டிகிட்டு போகிறோம். எங்கள் ஹாஸ்பிட்டலில் நான் தான் கடைசியாக இந்த மாடை ஓட்டிகிட்டு போகிறேன். எங்கள் உள்ளூருன்றனால ஈஸியாக நாங்கள் போயிடுறோம். பதினோரு மணி வரைக்கும் டாக்டருங்க இருப்பாங்க. அதனால் எப்போ வேணாலும் போய் போட்டுக்கலாம். ஆனால் ஒரு சில டாக்டருங்கெலாம் திட்டுவாங்க, நேரத்துலேயே மாட்டை ஓட்டிகிட்டு வரணும் அப்படின்ட்டு. ஆனால் இன்றைக்கி நாங்கள் லேட்டாக தான் போனோம். இருந்தாலும் எங்களுக்கு ட்ரீட்மெண்ட் பார்த்து மாட்டை கவனித்து அதுக்குண்டானது செஞ்சுட்டாங்க. நாங்கள் இப்போது கன்றுக்குட்டிகளுக்கு பூச்சி மருந்து வாங்க எம்டி பாட்டில் எடுத்துகிட்டு வந்திருந்தோம். எம்டி பாட்டில் ஃபுல்லாக பூச்சி மருந்து வாங்கிட்டு வீட்டுக்கு கிளம்பிட்டோம்.